வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். மனித நேயம் அப்படிங்கிற வார்த்தை இப்போ ரொம்ப பரவலாக எல்லாராலையும் பேசப்படுது. அது முழுமையாக புரியுதோ இல்லையோ, புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இப்போ அதிகமாக இருக்கு. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் காட்டக்கூடிய அன்பை மனிதநேயம்னு சொல்கிறோமா, இல்லை பரிவை மனிதநேயம்னு சொல்கிறோமா, இல்லை மறந்து மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை மனிதநேயம் அப்படின்னு சொல்கிறோமா, நட்பை மனிதநேயம்னு சொல்கிறோமா, முன்பின் அறிமுகமே இல்லாத நபர்கிட்ட நாம் காமிக்கக்கூடிய கருணையை மனிதநேயம்னு சொல்கிறோமா? தெரியாது. ஒவ்வொருத்தரும் மனிதநேயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரொம்ப ரொம்ப அடிக்கடி பயன்படுத்துகிறோம். அதே சமயம் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் மனிதநேயமாகவும் நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் மனிதநேயம் அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தை அல்ல, புழக்கத்தில் கொண்டு வரக்கூடிய பழக்கமும் அல்ல. மனது ரொம்ப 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 பக்குவப்படணும். ஒரு பாத்திரம் நிறைய பால் எடுத்துக்கிறீங்கன்னு வைங்களேன், it has to be processed இல்லையா? நிறைய நிலைகளை தாண்டணும். அது எதுவாக மாற, அந்த பாலுக்குள்ள கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெயாக மாற, அது தயிராகணும், அந்த தயிர் கடையப்படணும், அதற்கப்புறம் அதிலிருந்து இந்த வெண்ணெய் அப்படிங்கிறது தனியாக பிரிஞ்சு வரணும். அதே மாதிரி தான் பல நிலைகளை தாண்டித்தான் இந்த மனது மனிதநேயத்தை நோக்கி போகும். தெரிஞ்சவங்க கிட்ட மனிதநேயமாக இருக்கிறது ரொம்ப சுலபம், அது நட்பு. தெரியாதவங்க கிட்ட நீங்கள் அன்பு காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது அது வெறும் கருணை. நம்ம கையில் ரெண்டு ரொட்டி துண்டு இருக்குது, ஒன்று கொடுக்கலாம். அதுவும் எப்படி, வயிறு நிறைஞ்சிருக்கும் போது ஒரு ரொட்டி துண்டே அதிகமாக இருக்கும்போது இன்னொருத்தருக்கு ஒன்று கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்படியெல்லாம் மனிதநேயத்தை நம்ம கையில் இருக்கக்கூடிய பத்து விரலால அளக்க முடியாது. மனிதநேயம் மதம் தாண்டினது, ஜாதி தாண்டினது, வயது தாண்டினது, நாடு தாண்டினது, எல்லைகள் எல்லாவற்றையும் கடந்திருக்கக்கூடியது, எல்லா காலங்களையும் இருக்கக்கூடியது, எல்லா சங்கடங்களுக்கு நடுவுலையும் இருக்கக்கூடியது. கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் வராரு, பனி கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கக்கூடிய பனிக்காலம், கை காலெல்லாம் நடுங்குது, பல்லெல்லாம் தண்டி அடிக்குது, நாக்கெல்லாம் போய் மேலே ஒட்டிக்குது, கட கட கடன்னு உடம்பெல்லாம் ஆடுது. எங்கேயாவது தங்க ஒரு இடம் கிடைக்காத இடம் கிடைக்காத இடம் கிடைக்காதான்னு தேடிட்டு வர்றாரு. அவருக்கு இப்போ குடிக்க தண்ணி வேண்டாம், அவருக்கு இப்போ சாப்பாடு வேண்டாம், கை காலில் இழந்து போன வெப்பத்தை மீட்டு கொடுக்கறதுக்கு ஏதாவது கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. உடல் ஆட அந்த பனிக்கு ஏற்றதாக இல்லை, பொருத்தமாகவும் இல்லை. எங்கேயாவது ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு தேடி வராரு. வரும்போது பார்த்தா ஒரு பெரிய மடாலயத்தை பார்க்குறாரு. மடாலயங்கள்னு சொல்லக்கூடியது அந்த மடாலயத்தில் தங்கக்கூடிய துறவிகளுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை.
வரக்கூடிய வழிப்போக்கர்களும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ தங்கிட்டு போகக்கூடிய ஒரு இடம்தான். சரி, மடாலயத்துக்கு வந்தாச்சு. அந்த மடாலயத்தினுடைய காப்பாளராக ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட இவர் வெளியில வந்து தொங்கக்கூடிய அந்த மணியை அடிக்கிறாரு. அவர் வராரு. பார்த்த உடனே இந்த முதியவர், இவர் வந்திருக்கக்கூடியவர் வயோதிகர், ஒன்றும் வாலிபம் கிடையாது. இந்த குளிரையும் பனியையும் தாண்டிட்டு கையும் காலையும் வீசி வீசி நடக்கவோ இல்லை ஓடவோ எல்லாம் முடியாது. உருண்டு சுருண்டு உட்காரக்கூடிய நபர் தான். அந்த மடாலயத்தினுடைய காப்பாளருக்கு அவ்வளோ ஒன்றும் விருப்பமாக இல்லை. இவரை இந்த திண்ணையில தான் படுக்க வைக்க போறார், வேற ஒன்றும் இல்லை. திண்ணையில படுக்க வைக்கிறதுக்கு சொல்றது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி சரி அப்படின்னு அரை மனசாக சம்மதம் கொடுக்குறாரு. கதவை சாத்திட்டு உள்ளே போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில இந்த முதியவர் இருக்காரா இல்லை இந்த குளிர் தாங்காம இறந்துட்டாரா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவருக்கு உணவு வேணுமான்னு கேட்கல, தண்ணீர் வேணுமான்னு கேட்கல, எதுவும் கேட்கல. இரவு நேரம் வேற. பார்த்தா வெளியில வந்து பார்த்தா நல்ல அடுப்பெரியர் மாதிரி நிறைய விறகெல்லாம் எரிஞ்சிட்ருக்கு. அதுல வந்த இந்த முதியவர் குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. பார்த்தாலே ஞானின்னு தெரியுது. ஆனால் பெரும்பாலும் இந்த ஞானிகளை நம்ம பார்க்க தெரியாம பார்த்தா வழிப்போக்கனாகவோ இல்லை பிச்சை எடுக்கிறாங்களாவோ வந்து நமக்கு தோணும். நம்ம கண்ணில் உள்ள குறைபாடு தான் அது. சரி, இந்த வந்திருக்கக்கூடிய அந்த ஞானி எல்லாம் என்னமோ விறகு போட்டு எரிச்சிட்டு இருக்காரு. இந்த காப்பாளருக்கு ஒரு சந்தேகம், இங்கே விறகு ஒன்றும் வெளியில வைக்கவே இல்லையே, இந்த மடாலயத்திற்கு வெளியில எந்த இதுவும் கிடையாது, இவர் எங்கேருந்து வந்தாரு? சுத்தி திரும்பி பார்த்தா வெளியில இருந்த பெரிய பெரிய புத்தர் சிலைகள் எல்லாம் மரத்தாலான சிலைகள். அந்த மர சிலைகளெல்லாம் எடுத்து உடைச்சு போட்டு நெருப்ப வச்சு இந்த வந்திருக்கக்கூடிய முதிர்ந்த வழிப்போக்கர் குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. தாங்கவே முடியல, தாங்கவே முடியல அந்த காப்பாளருக்கு. பாஞ்சு வந்து இவர் ஒரு குலுக்கு குலுக்கி பிடிச்சு அமுக்கி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, புத்தரை போட்டு எரிச்சிட்டீங்க, புத்தரை போட்டு எரிச்சிட்டீங்க, இப்படி எரிச்சிட்டு குளிர் காயறீங்களே அப்படின்னு கத்தின போது வந்திருந்த அந்த நபர் இருக்கார் இல்லையா, குளிர் காஞ்சிட்டு இருக்காரு, அவர் ஒரு குச்சியை எடுத்து எரிஞ்சு அணைஞ்சு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த சாம்பல் இருக்கே, அந்த சாம்பலுக்குள்ள அப்படியே தொலாவுறாரு. என்னையா தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் புத்தரை எரிச்சிட்டேன்னு சொன்னீங்களே, எலும்பெல்லாம் உள்ள இருக்கான்னு தொலாவிட்டு இருக்கேன். கோவம் தாங்காம அந்த காப்பாளர், விடுதி காப்பாளர் படால்னு கதவரை சாத்திட்டு உள்ள போறாரு. உள்ள ஒரு பெரிய அந்த மடத்தினுடைய அதிபதியான ஒரு புத்த பிட்சு இருக்காரு. அவர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்றாரு. இப்படி அவர்கிட்ட சொன்னேன், சாம்பலுக்குள்ள தேடிட்டு இருக்காராம், என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்டா, புத்தரை எரிச்சிட்டேன்னு சொன்னீங்களே, எலும்பு இருக்கா அப்படின்னு தேடுறேன். ஓடி வெளியில வர்றாரு அந்த மடாதிபதி. வந்து பார்த்து காலில் விழுந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஜென் புத்திஸ்ட், அந்த புத்த ஞானி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. கேட்டுட்டு இந்த காப்பாளரை உள்ள கூட்டிட்டு போய் சொல்றாரு, மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது மனிதநேயம்.
புத்தர் சொன்ன மனிதநேயத்தை விட்டுட்டு அவருடைய சிலையை காப்பாற்றணும்னு நீ முடிவு பண்ணல, உனக்கு ஒரு அறிவு கொடுக்கறதுக்காக மட்டும்தான் அவருடைய எலும்பெல்லாம் கண்ணில் தெரியுதா அப்படின்னு ரொம்ப சூச்சகமாக பூடகமாக சொன்னார். அப்படி நம்ம திரும்பி வந்து பார்க்க வேண்டியது அதுதான். பெரும்பாலும் பெண்கள் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது அதுதான். மதங்களை எந்தெந்த மதம் நமக்கு விருப்பமோ, எந்தெந்த மத கோட்பாடுகள் நமக்கு விருப்பமோ, ஏற்புடையதோ அதை பின்பன்றதுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, அனுமதியும் தேவையில்லை. தெய்வங்கள் நமக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் இருக்கு, விதம் விதமாக இருக்கு, பல வகையாக இருக்கு, பல விஷயங்களை சொல்லக்கூடிய தெய்வங்களாக இருக்கு, மௌனமாக இருக்கு, பேசுறது எல்லாமே. ஆனா இதுக்கிடையில நம்ம நழுவ விடுறது எதை தெரியுமா? தெய்வீகத்தை. மனிதநேயங்கிறது மிக அழகான தெய்வீகமான ஒன்று. எல்லா தெய்வங்களும் ஒன்றாக இல்லாம இருக்கலாம், ஆனா எல்லா தெய்வங்களும் போதிக்கக்கூடிய மனிதநேயம்ங்கிற தெய்வீகம் ஒன்றே ஒன்றுதான். எங்கெல்லாம் உங்களுக்கு மனிதநேயத்தை காட்ட முடியுமோ, குறிப்பா பெண்கள், எங்கெல்லாம் அன்பா அரவணைச்சிட்டு போக முடியுமோ, எங்கெல்லாம் நம்மளுடைய அன்றாட நடைமுறை வாழ்க்கை கொடுத்த கட்டுப்பாட்டையும் தாண்டி அன்பை காட்ட முடியுமோ, மறக்காம அங்கெல்லாம் அன்பை காமிங்க. என்ன காரணம்? தெய்வீகமா இருக்கக்கூடியது மனிதநேயம். நன்றி, வணக்கம்.